Bhakthi Neram. என் அன்பிற்கினிய நேயர்களே, நான் உங்கள் அபிமான பக்தி பாடகர் வீரமணி கண்ணன். இன்றைய பக்தி நேரத்தின் ஆன்மீக தகவலிலே நாம் காண இருக்கும் தலைப்பு என்ன தெரியுமா? சகல நோய்களையும் வினைகளையும் தீர்த்து சர்வ நன்மைகளையும் சகல சௌபாகியத்தையும் அருளும் சுந்தரகாண்டம் வழிபாடு. ஆஞ்சநேய சுவாமி, அதாவது ராமாயணத்தில் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஆஞ்சநேய சுவாமி இல்லைன்னா ராமாயணமே இல்லை அப்படின்னு ஆன்றோர்கள் சொல்வார்கள். அந்தளவு ராமனின் மீது அபரிமிதமான பக்தியை கொண்டவர் நம்முடைய ஆஞ்சநேய சுவாமி. சிவபெருமானின் ஹம்சமான ஆஞ்சநேய சுவாமி. ராமாயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாலகாண்டம், ஆரண்ய காண்டம், யுத்த காண்டம் என்று பல காண்டங்கள் இருக்கிறது. அதிலே சுந்தர காண்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த சுந்தரகாண்டத்தில் தான் வந்து ஆஞ்சநேய சுவாமி நினைத்ததை சாதித்தார். அதாவது ராமனுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை இந்த சுந்தரகாண்டத்தில் தான் அவர் நிறைவேற்றினார். ராமாயணத்திலே நிறைய காண்டங்கள் இருக்கிறது. அதாவது பாலகாண்டம், யுத்த காண்டம், ஆரண்ய காண்டம் என்று பலவிதமான காண்டங்கள் இருக்கிறது. அதிலே சுந்தர காண்டம், அதுதான் நான் வந்து இன்றைக்கி உங்கள்கிட்ட சொல்ல போகிறது. சுந்தரகாண்டம் என்றால் என்ன? இந்த சுந்தரகாண்டம் எத்தனை முக்கியமானது இந்த ராமாயண இதிகாசத்திலே, அதைத்தான் உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். இது மூலமாக என்னென்ன நல்லது வருன்றதை நீங்கள் பின்னாடி பார்க்க போகிறீங்க. இந்த சுந்தரகாண்டம் என்னென்னா, சீதையை வந்து ராவணன் கடத்திட்டு போன பிறகு ராமர் வந்து சீதையை தேடி போகிறார். அப்போ சீதையை தேடி போகும்போது ஹனுமனுடைய நட்பு கிடைக்கிறது. ஓகே, அப்போ அந்த ஆஞ்சநேய சுவாமி வந்து ராமபிரான் கிட்ட தன்னுடைய குறையை சொல்கிறார். இந்த மாதிரி இப்போ இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது, இல்லைனா நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். வாலி சுக்ரீவன் கதை இருக்கிறது, அதை நம்ம பார்க்க வேண்டாம், ஏன்னா அது ஒரு தனி எபிசோடு. இது வந்து சுந்தரகாண்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆஞ்சநேய சுவாமி வந்து எப்படி ராமனுக்கு உதவியாக இருந்து சீதையை மீண்டும் அவரோடு ராமரோடு சேர்க்க ஆஞ்சநேயர் எப்படியெல்லாம் நமக்கு அதிலே உதவிடுகிறார் என்பதுதான் இந்த சுந்தரகாண்டம். அது ஏன் சொல்கிறேன்னா, காரிய சித்தி என்று சுந்தரகாண்டத்திற்கு ஒரு பேரே இருக்கிறது. எல்லா காரியத்திலும் வெற்றியையும் ஜெயத்தையும் தருவதுதான் சுந்தரகாண்டம். இந்த சுந்தரகாண்டம் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னா, அந்த பிரிட்ஜு பாலம் கட்டுறதுக்கு கல்லை போடுறாங்கல்ல ஒவ்வொரு வானரப்படைகளும், அந்த வானரப்படைகளும் ஆஞ்சநேயரும் மிகப்பெரிய ஒரு விஸ்வரூபம் எடுத்து அந்த கற்களை நேராக போட்டு ராமர் அந்த பாலத்தை கடப்பதற்கு உதவியாக இருக்கும் அந்த வானர கூட்டத்தின் தலைவனாக ஆஞ்சநேய சுவாமி அதை ஆரம்பிக்கிறார். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாரு, தூதுவராக போகிறார் ராவணேஸ்வரனுக்கு. ராவணேஸ்வரன்ட்ட நீ பண்ணுறது தப்பு, நீ வந்து சீதையை வந்து விட்டுடு, இது நீ பண்ணுறது தவறு அப்படின்று நன்னெறியை ராவணனுக்கு உபதேசமாக கூறுகிறார் ஆஞ்சநேய சுவாமி. அது மட்டுமல்லாமல் கண்டேன் சீதையை என்று ராமனிடம் திரும்பி வந்து சொல்கிறார், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஏன்னா ஆஞ்சநேய சுவாமி பார்த்தோன்னே சீதைக்கு ஒரு பயம் வந்துடுது. ஐயோ இது வந்து எப்படி இவனும் வந்து ராவணன் அனுப்பப்பட்ட ஒரு, ஏன்னா ராவணன் வந்து வேற உருவத்தில் தானே சீதையை கவர்ந்துன்னு போகிறான். ஸோ ஆகவே அப்போது ராமர் கொடுத்த இந்த கணையாழியை பார்த்தோன்னு தான் சீதைக்கு ஆஹா என் கணவனோட கணையாழி இது அப்படின்னு சொல்லிட்டு சீதையும் வந்து சொல்கிறா, ஒன்றும் கவலைப்படாத, நான் நல்லா இருக்கேன்னு சொல்லணும். ஸோ என்ன தாத்பரியம்னா சுந்தரகாண்டம் வந்து காரிய சித்திகளையும் அதே போன்று சஞ்சீவி மலையை பேர்த்தெடுத்து, அதாவது லக்ஷ்மணன் வந்து இந்திரஜித் எய்த நாகாசுரத்தின் மூலம் லக்ஷ்மணன் வந்து மூர்ச்சையாக விடுகிறார். அப்போ அங்கே இருக்கும் முனிவர்கள் சொல்கிறாங்க, இவர் வந்து சஞ்சீவி மலையில் இருக்கிற மூலிகையை வந்து நம்ம பறித்து அதை வந்து போட்டால் தான் அவர் பிழைப்பாருன்னு சொல்லிடுறாங்க. அப்போது ராமன் மனம் ததும்பும் பொழுது ஆஞ்சநேய சுவாமி பறந்து சென்று அந்த சஞ்சீவி மலையே பேர்த்தெடுத்து இங்கே கொண்டு வந்து வைக்கிறார். அப்பேற்பட்ட பக்தி. ஸோ இந்த சுந்தரகாண்டம் வந்து என்னென்ன நமக்கு கற்றுத்தரதுன்னா, வாழ்க்கையிலே நினைத்ததை நாம் எல்லாம் நிறைவேற்ற, எல்லா காரியங்களிலும் வெற்றி பெற, எந்த நோய் நம்மை தாக்கினாலும் அந்த நோயிலிருந்து பரிபூர்ணமாக விலக, அந்த நோய் அடியோடு விட்டொழிய, சகல நன்மைகளோடும் சகல க்ஷேமத்தோடும் நம் வாழ்க்கை நடத்தித்தர சொல்லும் ஒரு அற்புதமான உபாயம்தான் இந்த சுந்தரகாண்டம். இந்த சுந்தரகாண்டம் வழிபாடு தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதற்கு முன்பாக வழக்கம் போல் நம்முடைய ஒரு சின்ன பாடல் உங்களுக்காக. வானர வீரா ஹனுமந்தா, ஸ்ரீராமதூதா ஹனுமந்தா, ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமன் இருக்கையில் ஏது பயம், ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமன் இருக்கையில் ஏது பயம், விஸ்வரூப தரிசனமே மாருதிராயா கண்டோமே, பலபீமா பலபீமா மாருதிராயா பலபீமா. ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேய பகவானே போற்றி. ஆதிவியாதிஹர விஸ்வரூப ஆஞ்சநேய சுவாமியே போற்றி. பக்தர்களே, சனிக்கிழமை ஆஞ்சநேய சுவாமிக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். அதாவது ஹரிகரசுதன் ஐயப்பன், சனீஸ்வரன், மகாவிஷ்ணு, சக்கரத்தாழ்வார், இந்த 4 பேர் ரொம்ப எப்படி நம்ம கொண்டாடுறோமோ, அதாவது வெங்கடேச பெருமாள், வெங்கடாஜலபதி, அதே மாதிரி ஆஞ்சநேய சுவாமிக்கும் உகந்த கிழமை வந்து சனிக்கிழமை. புதன்கிழமையும் நீங்கள் ஆஞ்சநேய சுவாமியை வழிபடலாம். ஏனென்றால் சொல்லின் செல்வன், நான் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கேன், புதன் தான் வாக்குக்கு அதிபதி. ஸோ ஆஞ்சநேய சுவாமி சொல்லின் செல்வன். புதன்கிழமையும் நீங்கள் ஆஞ்சநேய சுவாமியை வழிபடலாம், சனிக்கிழமையும் ஆஞ்சநேய சுவாமி வழிபடலாம். அதாவது நம்மளுடைய கர்ம வினைகள் மூலமாக சனீஸ்வர பகவானின் கடும் தாக்குதல், கடும் நெருக்கடிக்கு ஆளாகாமல் ஆஞ்சநேய சுவாமியை வழிபட ஓரளவு இந்த கடுமையான நெருக்கடியும் கடுமையான தாக்குதலும் நமக்கு குறையும் என்பது ஆன்றோர்கள் வாக்கு. சரியா? இப்போது நான் சொல்ல போகிறது வந்து என்னென்னா, நம்ம வெற்றிலை மாலை போடுறது, ஆஞ்சநேயருக்கு பூஜை பண்ணுறது, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். சுந்தர காண்டம், ராமாயணத்திலே பாலகாண்டம், யுத்த காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், ஆரண்ய காண்டம், இந்த மாதிரிலாம் நிறைய காண்டங்கள் இருக்கிறது. அந்த காண்டங்கள் எல்லாம் சேர்ந்தது தான் ராமாயணம். அதிலே முக்கியமானதாக கருதப்படுவது சுந்தரகாண்டம். இந்த சுந்தரகாண்டம் வந்து தாங்க அவருக்கு பேரே வந்து ஏன் சிரஞ்சீவின்னு வந்தது தெரியுமா? அவருக்கு சாவே கிடையாதுங்க. ஆஞ்சநேயர் வந்து சிரஞ்சீவி. அதாவது லக்ஷ்மணன் வந்து ராவணனோட மகன் இந்திரஜித் வந்து நாகாசுரத்தை விட்டவுடனே லக்ஷ்மணன் மயக்கம் போட்டு விழுந்துறான், அதாவது மூர்ச்சையாகிடுறான். அப்போ ராமர் வந்து சகோதர பாசல்ல இன்றைக்கி ஒன்று சொல்கிறாங்க, வாழ்க்கையில் நாமெல்லாம் கற்றுக்க வேண்டியது என்ன தெரியுமாங்க, ராமாயணத்தில் ராமர் வந்து எப்படி வாழ்ந்து காட்டினார், ஒரு மனிதன் எப்படி மனிதனாக வாழ வேண்டும் என்பதை கற்றும் தரும் பாடம்தான் இந்த ராம அவதாரம். நீங்கள் நல்லா பாருங்கள், ஒரு சகோதர பாசம்னா என்ன, அதுக்கு உதாரணம் ராமன். அம்மா பாசம்னா என்ன, அதுக்கு ராம். அதே மாதிரி அப்பா, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. அப்பா சொன்னாங்கிறதுக்காக ஒரே வார்த்தைங்க, காட்டுக்கு போனாருங்க. ஸோ அப்பேற்பட்ட இன்றைக்கி எல்லார் பெற்றோர்களுக்கும் நான் ஒன்றே ஒன்று தாங்க சொல்லிக்க விரும்புகிறேன். நீங்கள் குழந்தைங்களை வளர்க்க கஷ்டமே படவானாங்க. அவங்களுக்கு நல்லதை கற்றுக் கொடுப்பா. ஃபோனில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், எல்லாத்தையும் பிளாக் பண்ணுங்கள். இந்த பப்ஜி, கூப்ஜி, அந்த கேம் இந்த கேம் எல்லாத்தையும் பிளாக் பண்ணிட்டு ராமாயணத்தை டவுன்லோட் பண்ணி கொடுங்க அவங்களுக்கு. இன்றைக்கி எவ்வளோ அனிமேஷனில் ராமாயணம் வந்திருக்கு, அதெல்லாம் பார்க்கட்டுங்க. பசங்கள்லாம் ராமாயணத்தை பார்த்து வளர்ந்தா, மகாபாரதத்தை பார்த்து வளர்ந்தாலே பசங்க வந்து பர்ஃபெக்டாக வளருவாங்க. நம்ம அட்வைஸே பண்ண வேணாம், அவங்களுக்கு தெரியுங்க. இப்போ வீட்டில் இப்போ அண்ணா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், குழந்தை தம்பியோட சண்டை போடுவான், இல்லை தம்பி அண்ணனோட சண்டை போடுவான். ஆனால் நீங்கள் ராமலக்ஷ்மணர் ஒற்றுமையை வந்து அந்த பையனுக்கு ராமாயணத்தை வந்து ஃபோனில் டவுன்லோட் பண்ணி காட்டுங்க, அவனை பார்க்க வைங்க, ரெண்டு பேரும் இப்படி இருப்பாங்க. ஆஹா, தம்பிக்கு ஒன்றுன்னா அண்ணன் துடிப்பான். அது ரத்தம், தான் ஆடாவிட்டாலும் தன் சதை ஆடும் என்பது பழமொழி இருக்குது, அதை நான் மறுக்கலை. ஆனால் இவங்களுக்குள்ளே இருக்கிற இன்டிமேசி, அதே மாதிரி நீங்கள் சொல்லுவேன், நான் விளையாட்டாக ஒன்று சொல்லுவேன், 10 ஆம்பளைங்களை சேர்ந்து ஒரு ரூமில் விடுங்க, 1 hour கழிச்சு வெளியே வந்தான்னு வச்சுக்கோங்களேன், சிரிச்சுட்டே வருவாங்க. ரொம்ப வேணாம், 2-3 பொம்பளைங்களை ஒரு ரூமில் பூட்டி வைங்க, 1 hour கழிச்சு வெளியே எடுங்க, அடித்து சட்டை கிட்ட கீஞ்சி எல்லாம் அப்படி வரும் வெளியே, சண்டை போட்டுன்னு வெளியே வருவாங்க. இது நான் ஏன் சொல்கிறேன் தெரியுமா? பெண்களை தவறாக சொல்லவில்லை. பெண்கள் வந்து எப்போவுமே வந்துன்னா ஒரு விஷயத்தில் ரொம்ப உடும்பு புடியாக இருப்பாங்க. நான் சொன்னதான் கரெக்டு, இல்லை இல்லை நீ சொன்னது தப்பு, இல்லை இல்லை நான் முயலுக்கு பிடித்தது 3 கால். திருப்பியும் சொல்கிறேன், பெண்களை நான் குறைவாக சொல்லவில்லை. அவர்களுடைய குணாதிசயம் என்னென்னா தன்னுடைய ஸ்டாண்டில் எப்பவும் ஃபேமாக இருப்பாங்க. இப்போ இந்த ஒரு கூட்டு குடும்பத்தில் இன்றைக்கி ஏங்க கூட்டு குடும்பம் பிரிஞ்சுது உங்களுக்கு சொல்லுங்கள் பார்க்கலாம். கூட்டு குடும்பம் ஏங்க பிரியுது? ஒரு 3 பெண்கள் வெவ்வேறு குடும்பத்திலிருந்து வரும்பொழுது அவங்களுடைய வேவ்லெங்த் செட் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் அண்ணன் தம்பிகளுக்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அவங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தால் அண்ணன் தம்பிகளுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இன்றைக்கி நான் சொல்கிறேன், ராமாயணத்தை இவங்களுக்கும் போட்டு காட்டுங்க, அப்போ தெரியும் எப்படி அந்த மருமகள் கௌசல்யாலேருந்து கைகேயிலேருந்து ஊர்மிளாலேருந்து எல்லோரும் எப்படி ஒத்துமையாக இருந்தாங்க. ஜாயின்ட் ஃபேமிலி என்றைக்குமே ஸ்ட்ரென்த்துங்க, அதை புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கும் பாருங்கள், கிராமத்தில் ஒரு சில கூட்டு குடும்பத்துலலாம் எத்தனை நன்மைகள். அதாவது அவங்களுக்கு அடுத்த தலைமுறை தவறாக போனாலும் அவர்களை இழுத்து கொண்டு, எப்படி அவர்களை இழுத்து கொண்டு நல்வழிப்படுத்துவதுதான் இந்த கூட்டு குடும்பத்தின் சாராம்சம். இன்றைக்கி அதெல்லாம் பிரிஞ்சு போச்சுங்க. அந்த வெஸ்டர்ன் கல்ச்சர் எது வரக்கூடாதுன்னு நான் பயந்தேனோ அது இங்கே வந்துருச்சுங்க. கல்யாணம் ஆகிடுத்தா ஒன்று மருமக வந்து புருஷனை கூட்டின்னு போகிறது, இல்லைன்னா இப்போ பையனோட அப்பா அம்மா ஐயோ நமக்கும் மருமகளுக்கும் செட் ஆகாதம்மா, அதெல்லாம் மருமக மக இன்னொரு மக அதெல்லாம் இதெல்லாம் செட் ஆகாது இந்த காலத்தில், அவங்கள தனியாக வைங்க. இப்படி தனியாக வைக்கிறதுனால தான் அவங்களுக்கு ஒரு சண்டை வரும்போது, அந்த ஈகோ வரும்பொழுது, ஒரு நல்ல வழிகாட்டுதல் வந்து வீட்டில் இல்லாத போது குடும்ப நல கோர்ட்டில் இன்றைக்கி அவ்வளோ டைவர்ஸ் கேஸ் இருக்குது. இதை நீங்கள் மறுக்கவே முடியாதுங்க. என்கிட்ட நீங்கள் சண்டைக்கு வந்தாலும் பரவாயில்ல, இதை நீங்கள் மறுக்கவே முடியாது. பெரியோருடைய வழிகாட்டுதல் இல்லாதனால்தான் இன்றைக்கி வீட்டில் மூத்தவங்க இல்லாதனால்தான் இன்றைக்கி இவ்வளோ டைவர்ஸ் கேஸுங்க குடும்ப கோர்ட்டில். நீங்கள் ஒன்றா கேட்கலாம், என்னங்க வீட்டில் பெரியவங்களால் தாங்க சண்டை அப்படின்னு. அது வர வாய்ப்பே இல்லைங்க. நான் சொல்கிறேங்க, எந்த வீட்லேயும் வந்து மகனுடைய சந்தோஷத்துக்கு மேலேயோ மகளுடைய சந்தோஷத்துக்கு மேலேயோ எந்த பெற்றோரும் வந்து அதுவும் திருமணம் ஆனதுக்கப்புறம் நிச்சயமாக அவங்க தன்னலம்னு பார்க்கவே மாட்டாங்க. முக்கியமாக ஒன்று சொல்கிறாங்க கேட்டுக்கோங்க, இந்த உலகத்திலேயே உங்களுக்கு துரோகம் செய்யாத 2 உயிர்கள் யாருன்னா உங்களுடைய தாயும் தந்தையும் தான். The people who are not selfish about our future is only our father and mother. அதுதான் இருக்கும்போதே ஆராதிங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா நமக்கு எல்லளவும் கெடுதலே நினைக்காத 2 ஜீவன்கள் யாருன்னா நம்முடைய அம்மா, நம்மளுடைய அப்பா. ஏன் தெரியுமா? பையன் நாளைக்கு நல்லா வளர்ந்தா, பொண்ணு நாளைக்கு நல்ல இடத்துக்கு வந்தால் நம்மளை பார்த்துப்பான்ற ஒரு சின்ன நப்பாசை, பேராசைங்க அவங்களுக்கு. அவ்வளோதாங்க. அதிகபட்சம் இன்றைக்கி பாருங்கள், பணத்தில் சேஃப்டியாக இருக்கிற அப்பா அம்மா யாருமே பசங்களை கையேந்தி நிற்க மாட்டாங்க, பசங்களை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. பசங்கள்கிட்ட அவங்க எதிர்பார்க்கறது குறைந்தபட்ச அன்பு, குறைந்தபட்ச கேரிங், அவ்வளோதான்.
நீங்கள் அமெரிக்காவில் இருந்துன்னு உங்கள் அப்பா அம்மாவுக்கு 7 மாடி கட்டடம் வாங்கினா கூட அவங்களுக்கு சந்தோஷம் இருக்காதுங்க. நீங்கள் 6 மாதம் கூப்பிடுறீங்க தெரியுமா? நான் பார்த்துருக்கேன் என்னுடைய லைஃப்பில் நான் ட்ராவல் பண்ணும்போது துபாயில் ஏர்லைன் எமிரேட்ஸில் ட்ராவல் பண்ணும்போது அமெரிக்கா போவாங்க. நான் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா போவேன். அப்போ எங்கெங்கே வரீங்க? பையனை பார்க்க போகிறாங்க, 6 மாதம் அவங்க கூட இருக்க போகிறேன், சந்தோஷமாக இருக்குங்க, பையன் பேரப்புள்ள. அந்த சந்தோஷம் கோடி கொடுத்தா கூட நீங்கள் அப்பா அம்மாவுக்கு ஈடாகாதுங்க. அது இப்போ இந்த சுந்தரகாண்டம் வழிபாடு இருக்குது பார்த்தீங்களா? இது எப்பேற்பட்ட வழிபாடு தெரியுமாங்க? இது சனிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் கரெக்டாக 4 மணிக்கு நல்லா குளிச்சுட்டு என்ன பண்ணுங்க, ஆஞ்சநேயர் படம் முன்னாடி அழகாக உட்காருங்க. உக்காந்துட்டு ஒன்றும் பண்ண வேணாம், சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணுங்க. தமிழில் இருக்குங்க அது. சமஸ்கிருதம் ரொம்ப கஷ்டம், சமஸ்கிருதம் சொல்கிறவங்க சொல்லுங்கள். ஆனால் தமிழில் சுந்தரகாண்டம் கதை இருக்குது, அதை படிங்க. அதை ஒரே நாளில் படிக்க முடியாது. சுந்தரகாண்டம் ஒரே நாளில் படிக்க முடியாது. கிட்டத்தட்ட போகும் அனுமார்வால் மாதிரி 5-6 சனிக்கிழமை போகும். முள்ள படிங்க. ஏன்னா நீங்கள் படிக்கிறது ஆஞ்சநேய சுவாமிக்கு கேட்கணும். அது என்ன தெரியுமா, ஆக்சுவலாக காரிய சித்தி, அதுதான் மெயின். அந்த சுந்தர காண்டத்தோட ஒரு முக்கியமான சாராம்சமே என்ன பார்த்தீங்கன்னா காரிய சித்தி. உடம்புல இருக்கிற வியாதி, நோய் நொடி இவை அனைத்தையும் கம்ப்ளீட்டாக உடைக்குங்க. அப்படியே உடைக்கும். நான் சொல்கிறேன், நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நீங்கள் எல்லா தொடர்லையும் பார்த்துருப்பீங்க, எல்லா சினிமாலையும் பார்த்துருப்பீங்க. It's a medical miracle அப்படின்னு டாக்டர். அது உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இந்த சுந்தரகாண்டத்துக்கு அவ்வளோ எஃபெக்ட் இருக்குங்க. சாதாரணமாக இல்லைங்க. ஏன்னா சிரஞ்சீவிங்க அவர். சஞ்சீவி மலையை கொண்டு வந்தார். அந்த சுந்தரகாண்ட பகுதியில் தான் அது வரும். சஞ்சீவி மலையை கொண்டு வந்து லக்ஷ்மணன் மேலே அந்த மூலிகையை தெளித்து லக்ஷ்மணன் உயிர் பிழைக்க வச்சார் அவர். நாகாஸ்திரத்தை இந்திரஜித் ஏவி லக்ஷ்மணன் மூர்ச்சையாகி போனார். அப்போ என்ன சொல்கிறாங்க, அந்த உயர் ரக மூலிகையான சஞ்சீவி மலையை கொண்டு வந்து அந்த மூலிகையை வந்து இது பண்ணாதான் லக்ஷ்மணன் பிழைப்பான. ராமர் கவலை, சகோதர பாசம், அதுக்கு சொல்ல வந்தேன். ராமர் உடஞ்சி போயிடுறார். ஐயோ எனக்காக தூங்காமல் இருந்தானே லக்ஷ்மணன், அவனுக்கு இப்படி ஆயிடுத்தேன்னு கதறார். அப்படி இருக்கும் பொழுது ராமபிரான் சஞ்சலப்படுகிறார் என்பதற்காக ராமனுக்கு தன்னுடைய பக்தியை காட்ட வேண்டும் அல்லவா? ராமனை தன் இதயத்தில் தாங்கியவன் ஹனுமன். ராமனை உண்மையாக நேசித்த மகானுபாவன். எங்கெல்லாம் ராமநாமம் கேட்கிறதோ அங்கெல்லாம் ஹனுமன் வந்து உட்காருவான்றது ஐதீகங்க. இன்னைக்குங்க நான் அப்போ சொல்கிறேங்க, ராம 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 இதை சொல்ல சொல்ல ஆஞ்சநேய சுவாமி எங்கேயாவது ஒரு ஓரத்தில் இருப்பார், ஓடி வந்துடுவார் ஆஞ்சநேயர். அதுதான் ராமநாமத்தின் மகிமை. இன்றைக்கி நீங்கள் உலகத்தில் டைம் இல்லை, எனக்கு நேரம் இல்லை, நான் இப்படி ஓடிட்டு இருக்கேன், காலைல சக்கரத்தை கட்டின்னு இருக்கேங்க சொல்லாதவங்க கூட உட்காந்து ராம் ராம்னு சொல்லுங்கள். ஒரு 11 தடவை ராமநாமாக்களை சொல்லுங்கள், அதனுடைய புண்ணியத்தை பாருங்கள்.
அத்தனை புண்ணியங்க. அப்பேற்பட்ட சுந்தரகாண்டம் பகுதியிலே லக்ஷ்மணனுக்கு ஏவிவிட்ட நாகாஸ்திரம் மூலமாக ஏற்பட்டு மூச்சேரியாகி போன லக்ஷ்மணனுக்கு அந்த சஞ்சீவி மலையை கொண்டு வந்து, அவர் சஞ்சீவி மலை மூளையை கொண்டு வரல, ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை கொண்டு வந்துட்டார். நீங்கள் எவ்வளோ பேர் பார்த்துருப்பீங்க சஞ்சீவி மலையோட ஆஞ்சநேயர் வர ஃபோட்டோவை. அந்த சஞ்சீவி மலையை பேர்த்தெடுத்து கொண்டு வந்துட்டாருங்க அவர். அப்போ எப்பேற்பட்ட மகானுபாவன், எப்பேற்பட்ட வல்லமை கொண்டவர் ஆஞ்சநேய சுவாமி. அஃப்கோர்ஸ் சிவபெருமானுடைய அம்சம், ருத்ரனுடைய அம்சம் ஆஞ்சநேய சுவாமி. இந்த சுந்தரகாண்ட பாராயணத்தை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வர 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 காரிய சித்தி அனுகூலங்க. காரிய சித்திங்க, நினச்சது நடக்குங்க, சத்தியமாக நடக்குங்க. ஃபேமிலியில் பொண்ணுக்கு 28 வயசு 29 வயசு ஆகும், கல்யாணத்துக்கு நிற்பா அந்த பொண்ணு. ஐயோ இன்னும் கல்யாணமே ஆகலைங்க, பயமாக இருங்க, நல்ல மாப்பிள்ளை வரலங்க, பொண்ணு நிறைய படித்து தொலைச்சிட்டாங்கன்னுவான் பெற்றோர். எப்படி பொண்ணு நிறைய படித்து தொலைச்சிட்டான்னுவான் ஃப்ளோவில். அது மாதிரி சொல்லவே கூடாது. பொண்ணு நல்லா படிச்சிருக்காங்க, அதுதான் நம்ம வாயிலேருந்து வரும் சொற்கள் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசணும். பொண்ணு நிறைய படித்து வச்சுட்டாங்க, மாப்பிள்ளையே கிடைக்கலங்க. இந்த சுந்தரகாண்டம் பண்ண பண்ண அந்த காரிய தடைகள் இருக்குது பாருங்கள். திருமணம் என்னங்க, திருமணம் ஒரு மிகப்பெரிய காரியங்க, லைஃப்பில் ஒரு பெரிய கேரியருங்க. அது கேரியரோட முக்கியமான ஃபேஸ் அது. அதே மாதிரி இந்த இன்டர்வியூ நீங்கள் எவ்வளோ இடத்துல அழுதுருப்பீங்க. பெற்றோர்கள் சொல்லுவாங்க, என் பையன் நல்லா படித்தாங்க, அவனை தாங்க ஒரு நல்ல வேலை கிடைக்கலங்க. இப்படி கதறி எழும் பெற்றோர்களை நான் பார்த்துருக்கிறேன். பையன் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கான், வேலை கிடைக்காதனாலன்னு வாங்க, ஏதோ கிடைச்ச வேலைக்கு போயின்னு இருக்காங்க. இந்த மாதிரி வார்த்தைகள் நீங்கள் சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ண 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 இதெல்லாம் அறவே ஓடி போயிடும். அதுக்கு தான் சொல்கிறேன், உழைப்பு என்ற மூலதனம் மட்டும் பத்தாது, அதிர்ஷ்டம் என்று ஒரு வேண்டும். அந்த அதிர்ஷ்டம் எப்படி வரும்? கடவுள் மூலமாகத்தான் நமக்கு வரும். இதைத்தான் ஆணித்தனமாக மனதில் பதிவு செய்து கொள்ள வேண்டும் நாம் எல்லோரும். உங்களுக்கு ஒண்டி இல்லைங்க, எனக்கும் சேர்த்து தாங்க. இது எனக்கும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். நேற்று எடுத்து படிக்கிறேன் சுந்தரகாண்டத்தை, அப்படி இருக்கு. அதை சொல்ல சொல்ல ஐயோ ராமனுக்கு எந்த விதமான சுயநலமும் இல்லாமல், எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஹனுமன் இத்தனை செய்திருக்கிறாரா என்று எனக்கு ஆக்சுவலாங்க ஹனுமார் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு பக்தி வந்துடுதுங்க. அதை படிக்கும்பொழுது லைஃப்பில் யோசிச்சு பாருங்கள், யாருக்காக எதையும் எதிர்பார்க்காம நம்ம செஞ்சுருவாங்க. அவ்வளோ லேஸில் ஒரு வாட்டி செய்வோம், ரெண்டு வாட்டி செய்வோங்க, மூணாவது வாட்டி என்ன பண்ணுவான், வேடா இவனுக்கு இதே வேலையாக போச்சு அப்படின்னு. இல்லை நம்ம என்ன எதிர்பார்ப்போம், சரி அவனுக்கு ரெண்டு ஹெல்ப் பண்ணிட்டோம், இதை போய் கொஞ்சம் கேட்போம். சும்மா எடுத்துக்கோங்களேன், பக்கத்து வீட்டுக்காரன் வந்து பக்கத்து வீட்டுக்காரன் ஒய்ஃப் வந்து நம்ம ஒய்ஃப் கிட்ட வந்து என்ன பண்ணுவாங்க, என்னங்க கொஞ்சம் காப்பி பொடி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். காப்பி பொடி கொடுப்பாங்க. 3 வாரம் காப்பி பொடி சர்க்கரை எல்லாம் கொடுப்பாங்க. 4வது வாரம் என்ன பண்ணுவாங்க, நம்ம வீட்டிலேயே இருக்கோம், ஆனால் நம்ம டெஸ்ட் பண்ணுவோம். எப்படி அதே மாதிரி அடுத்தவங்களும் நமக்கு கொடுக்குறாங்களான்னு நம்ம சொல்லுவோம். வீட்டுக்காரர் சொல்லுவான், ஏய் விடுறீ, நம்ம வீட்டில் தான் காப்பி பொடி இருக்குது, நீங்கள் சும்மா இருங்க, உங்களுக்கு எதுவும் தெரியாது. அவள் வந்து வாங்கி போனாலும் 3 வாரம் முன்னாடி, இப்போ நான் போய் கேட்குறேன் கொடுக்குறாளா பார்க்கலாம் அப்படின்னு போய் டெஸ்ட் பண்ணுற காலங்க அது. அப்போது ஆஞ்சநேய சுவாமி ராமனிடம் எதையும் எதிர்பார்க்காமல், ராமன் ஐயோ ராமன் மனம் வாடுறதே அப்படின்னு சொல்லி அந்த சஞ்சீவி மலையை தூக்கின்னு வர்றார். ஸோ சுந்தரகாண்டத்தில் அதே மாதிரி கண்டேன் சீதையை. எப்படி அவர் என்ன சொல்றார் பாருங்க. ஃபஸ்ட்டு ராமர் தவிப்ப டென்ஷனில் இருப்பார்ல, அப்போ சார் ராமா கண்டேன் சீதையைன்றார். மெசேஜ் கொடுத்துட்டாருங்க, நான் பார்த்துட்டேன் சீதையை, கவலைப்படாத, அவள் நல்லா இருக்கா அப்படின்னு. ஸோ இத்தனை நன்மைகள் சுந்தரகாண்டத்தில் ஹனுமன் எதையும் எதிர்பார்க்காமல் ராமனுக்காக செய்த இந்த சுந்தரகாண்டத்தை, இந்த சுந்தரகாண்டத்தின் தமிழ் பதிப்பு இருக்குங்க, அதை படிங்களேன். கம்பர் எழுதியிருப்பார், அப்படி இருக்குங்க அது. கம்பராமாயணம் வந்து படிக்க படிக்க உங்களுக்கு அப்படியே வரும் பாருங்கள். தமிழ் மேலே ஒரு மரியாதையும், கம்பன் மேலே ஒரு மரியாதையும். ராமாயணத்தில் இத்தனை பொதுநலம் உள்ளவர்களா? ஏன் பரதன் எடுத்துக்கோங்க, ஏங்க அண்ணன் செருப்பு வச்சுன்னு அவன் ஆட்சி பண்ணாங்க. இதை விட ஒரு பக்தி எங்கங்க? சகோதர பாசம் சொல்லுங்கள் பார்க்கலாம். சகோதர பாசம், தாய் தந்தை பாசம், சகோதரி பாசம். ஏன் ராவணன் வந்து சீதையை போய் இது பண்ணாங்க? ஏன்னா லக்ஷ்மணன் ராவனோட தங்க சூர்பனக மூக்கு அறுத்து விட்டான். என் தங்க மூக்கியா நீ அறுக்கிற, இருறா நான் என்ன பண்ணுறேன் பாடுறா. ஏன் பாசம் தங்க மேலே, அண்ணன் தங்க பாசமா? உடனே பசங்களுக்கு பாசம் இல்லைன்னு சொன்னாங்க. பாசமலர் அப்புறம் தான் வந்து சினிமா. அது நிஜத்தில் நடந்தது ராமாயணம். அதை சொல்லுங்க. ராவணேஸ்வரன் வந்து பிறர் மனையை கவர்ந்தான், ஒரு ராட்சசன்றதாங்க கெட்ட பேர். ஆனால் அவங்ககிட்டயும் நல்ல குணங்கள்லாம் இருந்தது. ராமரே அதை ஸ்லாகிச்சார் சொல்லி. அந்த மாதிரி விஷயங்கள் நம்மளுடைய இந்து சனாதன தர்மத்திலே வாழ்க்கையை மேன்மேலும் மெருகேற்றிக்கொள்ள நமக்கு எல்லாம் இருக்குது. குடும்பம்னா என்னங்க? குடும்பம்ன்றது வந்து ஒரு பல்கலைக்கழகங்க, யூனிவர்சிட்டிங்க. நமக்குள்ள அந்த அந்த பாண்டு, அந்த இன்டிமேசி. பாலிட்டிக் புறமே பேசக்கூடாதுங்க, புறமே பேசக்கூடாது. இது என்னங்க நடக்குது? ஒருத்தன் முன்னுக்கு வந்துட்டா ஐயோ பா போகிறானே, இப்படி போகிறானே, எப்போ விழுவான், எப்போ கீழே நசுக்குவான், அவனை எப்படி நசுக்குவோம், அப்படி இருக்கவே இருக்காதீங்க. அதுவும் பந்தங்களுக்கு ஏங்க நண்பன் வந்து ரத்த சொந்தமே இல்லை, அவன் நம்ம கூட கூட பிறக்கலை. ஒரு நண்பன் நமக்காக அழும்பொழுது கூட பிறந்த சொந்தங்கள்லாம் தூக்கி விடணுங்க.
அப்பேற்பட்ட சுந்தரகாண்டம் பாருங்கள். சுயநலம் இல்லாமல் ஹனுமன் தன்னுடைய ராமனை நினைத்து பக்தியோடு ஆராதித்து ராமனுக்காக பார்த்து பார்த்து செஞ்சது. அந்த சுந்தரகாண்டம் படிக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்ல வெண்ணெயை வாங்கி ஹனுமாருக்கு அழகாக அந்த படத்தில் தடவி நல்ல வெண்ணெய் நல்ல பானகம் நைவேத்தியம் பண்ணி இந்த சுந்தரகாண்டத்தை படிச்சுட்டே வாங்க. உங்களுடைய காரியம் ஒவ்வொன்றும் நீங்கள் வேண்டுனது நடக்கலைன்னா என்னை கேளுங்க. சத்தியமான உண்மை பக்தர்களே, நான் வந்து இதுக்காக சொல்ல உங்கள்கிட்ட கிட்டத்தட்ட 80 விழுக்காட சுந்தரகாண்ட பாராயணம் இன்றைக்கும் பண்ணுறவங்க வீட்டில் லக்ஷ்மிக்கு குறைவு கிடையாது, அவங்களுக்கு மன வருத்தன்றதே கிடையாது, டென்ஷன் கிடையாது, ஸ்ட்ரெஸ்ஸு கிடையாது வாழ்க்கையில். முக்கியமாக சொல்கிறேன், சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ண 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 உங்களுக்கு இருக்கும் ரத்த கொதிப்பு வியாதி போயிடும் தெரியுமா உங்களுக்கு? சத்தியமாக சொல்கிறேன். ஏன்னா அத்தனை எலிவேஷன் கொண்டது அந்த சுந்தரகாண்டம். இதை பண்ணி பாருங்கள், இதெல்லாம் பண்ணுங்க லைஃப்பில். நான் என்ன கேட்குறேன், சினிமாவில் 2.5 ஹவர் உட்காடுறீங்கல்ல, ட்ராமா பீச்சுக்கு போனீங்கன்னா 5 ஹவர் உட்காடுறீங்கல்ல, பா இன்றைக்கி ஈவினிங் வீட்டில் இருக்கணும்ப்பா எஸ்கேப்பா அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி ஏங்க பூஜையிலையோ இல்லை கோயில்லையோ உங்களுக்கு 1 ஹவர் உட்கார முடியல? தயவு செய்து பண்ணுங்க. உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். இந்த சனிக்கிழமை சுந்தரகாண்டம் பாராயணம் செய்து இந்த சுந்தரகாண்டம் கதையை படித்து ஆஞ்சநேய சுவாமியின் அருளுக்கு பாத்திரமாகி வாழ்க்கையில் எந்த விதமான நோய் நொடியும் இல்லாமல் சந்தோஷத்தோடும் எல்லா காரிய சித்தியிலும் வெற்றி பெற்று வாழ்க்கையை மேன்மேலும் மெருகேற்றுவோம் என்று கூறி மீண்டும் ஒரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு பக்தி நேரத்தில் உங்களை சந்திக்கிறேன். இது வீரமணி கண்ணன் வழங்கும் பக்தி நேரம்.